Hello friends, Mahanathi serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. காவேரியும் விஜயும் ரெஸ்டாரண்ட்ல உட்காந்துட்டு பேசிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து காவேரி இருந்துட்டு, இங்க பாருங்க விஜய், நான் சொன்னதை பத்தி நீங்க யோசிச்சு பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இங்க பாரு காவேரி, நான் யோசிக்க வேண்டிய அவசியமே இல்லை, ஏற்கனவே உனக்கு பதில் சொல்லிட்டேன் அப்படின்றாங்க. இங்க பாருங்க, நான் தாத்தாக்கு ப்ராமிஸ் பண்ணியிருக்கேங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாரு காவேரி, நீ யாரை கேட்டு ப்ராமிஸ் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இங்க பாருங்க, நீங்க நான் சொன்னா கேட்பீங்கன்றதுக்காக தான் நான் அப்படி சொல்லிட்டு வந்தேன் அப்படின்றாங்க. இங்க பாரு காவேரி, உனக்கு மரியாதை இல்லாத இடத்துல நான் இருக்கணும்னு அவசியமே இல்லை காவேரி அப்படின்றாங்க. இங்க பாருங்க, உங்களை இத்தனை வருஷமா பார்த்துக்கிட்டவங்களை இப்படியெல்லாம் பேசக்கூடாதுங்க, அவங்க ஏதோ ஒரு கோவத்துல அப்படி பேசிட்டு இருக்காங்க, அதெல்லாம் நான் சமாளிச்சுக்கிறேங்க, ப்ளீஸ்ங்க, நம்ம அங்க போயிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இங்க பாரு காவேரி, நீ இப்படி இங்க வந்து சொல்லுவ, ஆனா அவங்க பேசும்போது அப்ப கஷ்டப்படுற போது தான் உனக்கு தெரியும் அந்த வலி என்னன்னு. அந்த வலியை உனக்கு கொடுக்கணும்னு நான் நினைக்கல காவேரி, நீ சந்தோஷமா இருக்கணும். இங்க பாருங்க, நான் சந்தோஷமா இருக்கணும்னா அந்த வீட்டுக்கு போகணுங்க அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம விஜய் இருந்துட்டு, இங்க பாரு காவேரி, இதுக்கு மேல இதை பத்தி நீ பேசவே கூடாது. நான் எனக்கா எப்ப தோணி நான் அந்த வீட்டுக்கு போகணும்னு தோணுதோ அப்ப உன்னை நான் கூட்டிட்டு போறேன் அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட காவேரி இருந்துட்டு, இங்க பாருங்க விஜய், தாத்தாவும் பாட்டியும் ரொம்ப பாவம், அவங்க இந்த வயசான காலத்துல சந்தோஷமா இருக்கணும்னு தானே நினைப்பாங்க, இப்போ அவங்கள இப்படி கஷ்டப்படுத்தி பாக்குறது நல்லது இல்லைல்ல அப்படின்றாங்க. இங்க பாரு காவேரி, எனக்கும் அப்படிதான் தோணுது, என்ன பண்றது, நான் இப்படி ஒரு சூழ்நிலையில இருக்கிறேனே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருங்க விஜய், யாராச்சும் ஒருத்தர் தாழ்ந்து போய் தானே ஆகணும், அந்த தாழ்ந்து போறது நானாவே இருக்கனே, வயசான காலத்துல அவங்க சந்தோஷமா இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாரு காவேரி, திரும்ப திரும்ப அதவே சொல்லிட்டு இருக்காத, நான் சொன்னது சொன்னதுதான், ஃபர்ஸ்ட் சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம காவேரி இருந்துட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம யமுனா இருந்துட்டு அந்த வீட்டை எப்படி விற்கலாம், எப்படி சொன்னா அம்மா விற்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம சாரதாக்கு கால் பண்றாங்க. இங்க பாருமா, வீட்டை விற்கிறத பத்தி என்ன யோசிச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருடி, இன்னும் நான் காவேரி கிட்ட எதுவுமே பேசல, நான் பேசிட்டு தான் சொல்றேன்னு சொன்னா உங்களுக்கு என்னடி அவ்வளோ அவசரம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருமா, எனக்கு பண தேவை நிறைய இருக்கு, என்னோட ஷேரை நீங்க கொடுத்துட்டீங்கன்னா நான் எதுவும் கேட்க போறதில்ல அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம அதாவது யாரு நம்ம சாரதா இருந்துட்டு, இங்க பாருடி, இந்த மாதிரி பேசுனா கண்டிப்பா நான் எதையுமே கொடுக்க போறதில்ல உனக்கு, நான் என்ன உன்னை கல்யாணம் பண்ணிட்டு போடி நான் சொன்னேன், நீயா கல்யாணம் பண்ணிக்கிட்டு போகணும்னா நான் என்னடி பண்ணிட்டோம், என்கிட்ட இருக்கிற போது உனக்கு பார்த்து நான் கல்யாணம் பண்ணி வச்சிருப்பேன், உனக்கா தோணும் போது நீ கல்யாணம் பண்ணிட்டு போனல, அதுக்கு நீ அனுபவி அப்படின்னுறாங்க. இங்க பாருமா, பெத்த பொண்ணுகிட்ட இப்படி எல்லாம் பேசுறியே, உனக்கு கஷ்டமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருடி, பெத்த பொண்ணை பாக்குறதுக்கு எனக்கு கஷ்டமா தான் இருக்குது, இருந்தும் என்னோட புருஷன் கட்டின வீடை எப்படி நீ விற்க சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்கம்மா, அப்பாவே நம்ம கூட இல்ல, இப்போ அப்பாவோட சென்டிமெண்ட்டை வச்சு அந்த வீட்டை என்னமா பண்ண போறீங்க, அந்த வீடு பூட்டி தானே கிடக்கு, அதுக்கு வித்து ஏதாச்சும் பணமாவது கொடுத்தா எங்களுக்காச்சும் நாங்களாச்சும் நல்லா இருப்போம்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருடி, எந்த முடிவா இருந்தாலும் காவேரி கேட்டுட்டு தான் நான் முடிவு எடுக்க போறேன். இங்க பாருங்கம்மா, கங்காக்காவும் நானும் எவ்வளவு சொல்றோம் உங்களுக்கு, ஆனா நாங்க ரெண்டு பேரும் சொல்றதெல்லாம் நீ காதுல எடுத்துக்க மாட்டா, அவ சொல்றதை மட்டும் தான் காதுல எடுத்துப்பியா? இங்க பாருடி, திரும்ப திரும்ப அவ மேல இப்படி எல்லாம் அபாண்டமா இப்படி பேசாதீங்க, உங்களுக்கு நாக்கு அழுகிடும் அப்படின்றாங்க. இங்க பாருமா, இப்படி உன்னோட சின்ன பொண்ணுக்கு மட்டும் நடு பொண்ணுக்கு மட்டும் ரொம்ப சப்போர்ட் பண்ணாதம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருடி, நியாயமா யார் பேசுறாங்களோ அவங்க பக்கம் தான் நான் இருக்குவேன் அப்படின்றாங்க. இங்க பாருமா, அவ எவ்வளவு தப்பு பண்ணியிருக்கா, அப்படி இருந்தா அவளை எப்படி தலையில தூக்கி வச்சு ஆடுற, இப்படி ஆடிட்டே இரு, உன்னை ஒரு நாள் என்ன பண்றான்னு பாரு. இங்க பாருடி, காவேரி எல்லாம் அப்படி யாரையும் விட்டுட்டு போக மாட்டா. இங்க பாரு, இங்க பாருமா, அவ தான் இப்ப வசதியா வாழணுன்றதுக்காக இந்த வீட்டை விட்டு போறேன்னு தான் சொல்லிட்டு இருக்காளே, வேற என்ன அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், இங்க பாருடி, திரும்ப திரும்ப அதுவே பேசிட்டு இருந்தேன்னா எனக்கு ரொம்ப கோவம் வந்துடும். காவேரி வந்ததும் நான் பேசிட்டு என்னன்னு சொல்றேன். இங்க பாருடி, அந்த வீட்டை விற்கணும்னு மட்டும் நீங்க கணக்கு போட்டுறாதீங்க. கண்டிப்பா அந்த வீட்டை விற்கிறதுக்கு எனக்கும் மனசு இல்லை, அந்த வீட்டை விற்கவும் மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம அதாவது யமுனா இருந்துட்டு, இங்க பாருமா, இங்க பாருடி, நான் திரும்ப திரும்ப அதைவே பேசிட்டு இருக்கிறதுக்கு எனக்கு தலை வலிக்குது, நான் போனை வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, யமுனா இருந்துட்டு பயங்கரமா கோவத்துல அமைதியா உட்காந்துட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம நிவின் இருந்துட்டு வராரு. வந்த உடனே யமுனா கோவமா உட்காந்துட்டு இருக்கிறத பாக்குறாரு. பார்த்த உடனே ஃபர்ஸ்ட் கம்முன்னு அதாவது கண்டுக்காம போயிடுறாரு. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம அதாவது காவேரி இருந்துட்டு விஜய் கிட்ட, எங்க பிளீஸுங்க, நான் சொன்னதை பத்தி கொஞ்சமாவது யோசிச்சு பாருங்க, தாத்தாவும் பாட்டியும் பாவம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாரு காவேரி, எனக்கா எப்ப தோணுதோ அப்ப வந்து நான் அதை முடிச்சுக்கிறேன்னு சொன்னேன்ல, திரும்ப திரும்ப எதுக்காக நீ அதவே பேசிட்டு இருக்க, எனக்கு அதை பத்தி பேசுறதுக்கு விருப்பமே இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, ரெண்டு பேருமே வீட்டுக்கு போயிடுறாங்க. வீட்டுக்கு போன உடனே விஜய் வந்துட்டு ரொம்ப டயர்டா இருக்குன்னு படுத்து தூங்கிடுறாரு. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம தாத்தா இருந்துட்டு காவேரிக்கு கால் பண்றாங்க. காவேரிக்கு கால் பண்ண உடனே காவேரி தாத்தா கிட்ட என்ன பேசுறதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்காங்க. போனை அட்டன் பண்ணி பேசுறாங்க. சொல்லுங்க தாத்தா, நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? பாட்டி எப்படி இருக்காங்க, இப்போ ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருமா காவேரி, நான் உங்ககிட்ட சொன்ன விஷயம் என்னமா ஆச்சு? பாட்டி இருந்துட்டு விஜய் ஞாபகமாவே தான் இருக்குதா, ஆனா அவ கண்டிப்பா அவ வந்தா, அவன் வந்தா மட்டும்தான் அவ மனசு மாறுவா போல, கண்டிப்பா அவனை வர வைக்கிறியா, என்னால உண்மையா அவளை சமாளிக்க முடியல காவேரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, காவேரி உன்னை நேர்ல பார்த்து பேசணும்னு சொல்லிட்டு சார் அதாவது கல்யாணி சொன்னா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம காவேரி இருந்துட்டு, இங்க பாருங்க தாத்தா, நாளைக்கு நான் கண்டிப்பா உங்களை ரெண்டு பேருமே வந்து பாக்குறேன் தாத்தா அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரிம்மா காவேரி, நான் நேர்ல பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனை வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சாரதா இருந்துட்டு காவேரி எப்ப வருவாங்கன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. காவேரியும் நம்ம சாரதா வெயிட் பண்ணிட்டு இருக்க நேரமா பார்த்து உள்ள போயிடுறாங்க. உள்ள போன உடனே காவேரியை பார்த்த சாரதா இருந்துட்டு, வா காவேரி, உனக்காக தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம சாரதா இருந்துட்டு, இங்க காவேரி இருந்துட்டு, என்னம்மா எனக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தா, என்ன விஷயம், ஏதாச்சும் முக்கியமான விஷயம் பேசணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆமா காவேரி, உங்ககிட்ட முக்கியமான விஷயம் பேசணும். இன்னைக்கு காலையில யமுனா வந்திருந்தால, அப்போ அவங்க ரெண்டு பேரும் என்ன பேசுனாங்கன்னு தெரியுமா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. என்னம்மா விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இல்லடி அவங்க ரெண்டு பேருமே வீட்டை வித்தே ஆகும்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு பண தேவை அதிகமா இருக்குதான், அதனால அந்த வீட்டை வித்து என்னோட ஷேரை கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க காவேரி. உனக்கு என்ன தோணுது அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்கம்மா, திரும்ப திரும்ப சொல்லிட்டேன், அந்த வீட்டை விற்கிறத பத்தி யாராச்சும் ஏதாச்சும் பேசுனாங்கன்னா எனக்கு ரொம்ப கோவம் வந்துடும் தெரிஞ்சுக்கோமா. உனக்கும் தான், நீ அந்த வீட்டை விற்கிறத பத்தி ஏதாச்சும் யோசிச்சுட்ட அவ்வளவுதான் உனக்கு. இங்க பாருமா, அப்பாவோட ஞாபகமா அந்த ஒரு வீடு தான்மா நமக்கு இருக்குது. அப்பா எவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த வீடை பார்த்து பார்த்து நமக்காக ஒவ்வொரு விஷயத்தையா அந்த வீட்டுல நமக்காக பண்ணி வச்சிருக்காரு. அந்த வீட்டை போயிட்டு விற்க சொல்றியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இங்க பாருடி எனக்கும் அதுதான் தோணுது, ஆனா அவங்க ரெண்டு பேரும் சும்மாவே இருக்க மாட்டாங்கடி, எனக்கு அந்த வீட்டை வித்து காசு கொடுத்தே ஆகணும் தான் நின்றுட்டு இருக்காங்க, நான் என்னடி பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருமா, நீ ஸ்ட்ரிக்டா சொல்லிடு, என்னாலெல்லாம் வீட்டை விற்க முடியாதுன்னு சொல்லுமா. அவங்களுக்கு என்ன காசு தான் தேவைப்படுதா, நான் கண்டிப்பா சம்பாதிச்சு அவங்களுக்கு எவ்வளவு வேணுமோ எல்லாத்தையும் பண்றேன், ஆனா அந்த வீட்டை மட்டும் விற்க கூடாதுன்னு சொல்லுமா ப்ளீஸ்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம காவேரி இருந்துட்டு இப்படி சொல்லவும் நம்ம சாரதா யோசிச்சுட்டு இருக்காங்க. ஏண்டி நீ இப்படி நான் எங்களுக்காக இவ்வளவு கஷ்டப்படுற, ஆனா அவங்க ரெண்டு பேரும் சுயநலமாவே யோசிக்கிறாங்கடி. அவங்க யோசிக்கிறத பார்த்தா எனக்கு ரொம்ப பயமா இருக்குது. கண்டிப்பா பிற்காலத்துல எப்படி போய் நிக்குவாங்களோ, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குடி இவங்க ரெண்டு பேருமே நினைச்சா. இவங்க என்ன சரியா இருந்தா தாண்டி அவங்களுக்கு வாழ்க்கையும் நல்லா இருக்கும். அவங்க எண்ணமே சரியில்லாத போது எப்படி அவங்க வாழ்க்கை ரெண்டு பேருக்கும் நல்லா இருக்கும், எனக்கு பயமா இருக்குடி இவங்க ரெண்டு பேருமே நினைச்சா அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம பாட்டியும் வராங்க. பாட்டி வந்த உடனே இங்க பாருடி காவேரி, உன்னை பார்த்து அப்படி பொறாமப்படுறாங்கடி ரெண்டு பேரும். நீ ரொம்ப நல்லா இருக்கியாண்டி, நீ நல்லா இருக்கிறத பார்த்து அவங்க ரெண்டு பேருக்கும் ரொம்ப பொறாமையா இருக்குதுடி. நீ ஜாலியா இருக்கியா, பணக்கார வாழ்க்கை வாழ்றியா, ஐயோ அவங்க ரெண்டு பேரும் பேசுறத பார்த்தா நீ தாங்க முடியாதுடி, அப்படி பொறாமப்படுறாங்கடி உன்னை பார்த்து அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம காவேரி இருந்துட்டு இதெல்லாம் கேட்டுட்டு ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. என்ன பாட்டி சொல்ற, அவங்க ரெண்டு பேரும் இப்படியே பண்றாங்க, அப்படியெல்லாம் பண்ண மாட்டாங்களே, நான் சந்தோஷமா இருக்கிறத பார்த்து அவங்களுக்கும் சந்தோஷமா தான் இருக்கும்னு நினைச்சேன், ஆனா இப்படி கஷ்டப்படுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இங்க பாருடி காவேரி, அவங்க எண்ணமே சரியில்லடி, அவங்க வீட்டை வித்து உன்ன மாதிரி ஒரு பணக்கார வாழ்க்கைய வாழணும்னு ஆசைப்படுறாங்கடி, அதனால தாண்டி இப்படி ஆடிட்டு இருக்காங்க. என்னதான் சொன்னாலையும் அவங்க பேச்சுக்கு பதில் பேச்சு கொடுத்துட்டே இருக்காங்கடி, அவங்க கிட்ட வாயை கொடுக்க முடியல, அவங்க கிட்ட வாயை கொடுத்தா நம்ம தான் மனசு கஷ்டப்பட்டு போய் உக்காரணும்னு சொல்லிட்டு நான் எதுவுமே பேசாம உக்காந்துட்டு இருக்கேன்டி. அவங்க கிட்ட என்ன பேசுறது ஏது பேசுறதுன்னு கூட எனக்கு தெரியல, ஆனா ரொம்பவே கஷ்டப்படுத்துற மாதிரி பேசிட்டு இருக்காங்கடி ரெண்டு பேருமே அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி இருந்துட்டு காவேரி கிட்ட சொல்லவும், காவேரி இருந்துட்டு இவங்க ரெண்டு பேரையும் சும்மா விட்டு ஆகவே ஆகாது, இப்பவே இருக்கு அவங்க ரெண்டு பேருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி இருந்துட்டு கங்கக்கா கங்கக்கா வெளியே வாக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, கங்கா இருந்துட்டு என்னடி எதுக்காக இப்படி கத்திட்டு இருக்க, நான் தான் உள்ளதானே இருக்கேன், எங்கேயோ நாலாவது தெருவுல உக்காந்துட்டு இருக்க மாதிரியே இப்படி கத்துற, என்ன உனக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பேசவும், இங்க பாருக்கா நீ வர வர ஆளே சரியில்லைக்கா, எதுக்காக நீ இப்படி பண்ணிட்டு இருக்கன்னு எனக்கு சுத்தமா புரியல அப்படின்னு.
அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம கங்கா இருந்துட்டு இங்க பாருடி, சும்மா தேவையில்லாததுக்கெல்லாம் என்கிட்ட கத்திட்டு இருந்தேன்னா எனக்கு ரொம்ப கோவம் வந்துடும், எதுக்காக நீ இப்படி பேசிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இங்க பாருக்கா, எதுக்காக வீட்டை வித்தே ஆகணும்னு சொல்லிட்டு அம்மா கிட்ட சொல்லிட்டு இருக்கியா, என்ன விஷயம் உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. இங்க பாருடி, எனக்கு பண தேவை இருக்கு, அதனால நான் அம்மா கிட்ட கேட்டுட்டு இருக்கேன், உனக்கு என்னடி வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. இங்க பாருக்கா, அந்த வீட்டை அப்பா நமக்காக ஒவ்வொரு விஷயத்தையும் எப்படி பார்த்து பார்த்து பண்ணியிருக்காரு அந்த வீட்டுல, அந்த வீட்டை போயிட்டு நீ விற்கணும்னு சொல்றியே, இங்க பாருடி, அந்த வீட்டுல யாராச்சும் போய் தங்குறாங்களா, இல்ல நம்ம தான் வாரம் வாரம் இல்ல மாசம் மாசம் போயிட்டு இருக்கோமா, எதுக்குமே யூஸ் இல்லாம இருக்கிற வீட்டை வித்தா என்னடி இப்போ அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருக்கா, கொடைக்கானல் நம்ம ஊரு, நம்ம ஊர்ல நமக்குன்னு ஒரு இடம் இருக்க தேவையில்லையா, அதுவும் அந்த வீடு மட்டும்தான் நமக்குன்னு இருக்கிறதே, அதை போயிட்டு விற்கணும்னு சொல்றியே, உனக்கு மனசாட்சியே இல்லையாக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருடி, மனசாட்சி இருக்கிறதுனாலதான் இப்படி அம்மா கிட்ட கேட்டுட்டு இருக்கேன், இல்ல நான் மனசாட்சி இல்லாதவளா இருந்தா நான் எப்பவே அந்த வீட்டை வித்துருப்பண்டி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருக்கா, நீ பேசுறதே கொஞ்சம் கூட சரியில்லை, எதுக்காக நீ இப்படி பேசிட்டு இருக்கேன்னு எனக்கு தெரியல, என்ன பணம் தேவை இருக்குது உனக்கு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருடி, அந்த பணத்தாலதான் மாமா குமரன் மாமா எங்கேயோ போயிட்டு கண்காணாத இடத்துல இருக்காங்க, இப்போ அந்த வீட்டை வித்து நாங்க ஏதாச்சும் பிசினஸ் பண்ணுவோம்ல, இங்க பாருக்கா, ஏற்கனவே நீங்க டைலர் கடை வச்சு தானே இருக்கீங்க, அதுல நல்லா தானே ஓடிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருடி, திரும்ப திரும்ப என்கிட்ட இந்த மாதிரி பேசிட்டு இருந்தேன்னா எனக்கு ரொம்ப கோவம் வந்துடும், எங்களுக்கு பண தேவை இருக்குது, நாங்க பெரிய பிசினஸா பண்ணணும், அதனால எனக்கு பணம் தேவைப்படுது, இங்க பாருங்கம்மா, அந்த வீட்டை வித்து எனக்கு பணம் கொடுத்தே ஆகணும், என்னோட ஷேரை நீங்க கொடுத்துருங்க, அதுக்கப்புறம் நீங்க என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது, என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க, அதுல அதை பத்தி எனக்கு கவலையே கிடையாது, என்னோட ஷேரை வந்து கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டு நம்ம சாரதா வந்துட்டு, இங்க பாருடி கங்கா, இப்படியெல்லாம் விடாப்படியா பேசாதடி, உங்க அப்பா உங்களுக்காக எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாரு, இங்க பாருமா, என்ன பேச வைக்காத, நான் பேசினேன்னா கண்டிப்பா உங்களுக்கு மனசு கஷ்டமாயிடும், எதுக்காக நீங்க இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க, எனக்குன்னு ஒரு கஷ்டம் வரும்போது நான் காசு கேட்கறேன், அந்த வீட்டை வித்து காசு கூட கொடுக்க மாட்டீங்களா நீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. என்னடி என்னடி பேசுவ நீ அப்படின்னு சொல்லிட்டு சாரதா கேட்கவும், இங்க பாருங்கம்மா, அந்த என்னோட கல்யாணத்துக்கு அப்பா எவ்வளோ பவுன் நகை எனக்கு சேர்த்து வச்சிருந்தாரு, அந்த நகையெல்லாம் சேர்த்து தானே நீங்க அந்த பேங்க்ல இருந்து இந்த வீட்டை மீத்தீங்க, அப்படி இல்லைன்னா பேங்க்ல இருந்து இந்த வீட்டை எடுத்துட்டு தானே போயிருப்பாங்க, என்னால தானே அந்த வீடு இப்பவும் அங்க இருக்குது, அதனால எனக்கு இப்போ பண தேவை இருக்கிறதுனால அந்த வீட்டை நான் கேட்கறேன், எனக்கு தப்பாவே தெரியலமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருடி, தேவையில்லாத வார்த்தையெல்லாம் பேசி கஷ்டப்படுத்தாத அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருமா, நீ தான் என்னை கஷ்டப்படுத்தியிருக்க, கஷ்டப்பட்டுட்டே இருக்க, இங்க பாருமா, ஒரு பொண்ணு மட்டும்தான் உனக்கு முக்கியன்ற மாதிரி நீ பேசிட்டு இருக்கமா, இப்படி எல்லாம் பேசவே பேசாதம்மா, எனக்கு ரொம்ப கோவம் வந்துடும், ஒரு பொண்ணு மட்டும்தான் முக்கியமா, நாங்க ரெண்டு பேரும் எவ்வளவு கேட்கறோம், எங்களோட வாழ்க்கையில எவ்வளவு பிரச்சனை இருக்கு, எங்களுக்கு காசு தேவைப்படுதுன்னு உங்ககிட்ட இவ்வளவு கேட்கறோம், இவ வசதியா இருக்கிறதுனால உங்ககிட்ட கேட்க மாட்றா, அதனாலதான் உனக்கு எதுவும் தெரியல, அவளும் எங்களை மாதிரி கஷ்டப்பட்டு இருந்தா கண்டிப்பா உங்ககிட்ட காசு கேட்டிருப்பாமா, இப்போ அவ பக்கம் மட்டும் நின்று இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்காதம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருடி, உங்களுக்கு அவ்வளோ தேவையெல்லாம் ஒண்ணுமே இல்லையடி, தேவையான அளவுக்கு உங்களுக்கு வருமானம் வருது இல்ல, அதுவே போதும் இல்ல, இங்க பாருமா, எனக்கு வசதியா வாழணும்னு ஆசையா இருக்கு, அதனால நான் பெரிய பிஸ்னஸாக பண்ணணுமா, அதனால நீ இந்த வீட்டை விற்று எனக்கு காசு கொடுக்குற அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிடுறாங்க. உள்ளே போன உடனே நம்ம காவேரி இருந்துட்டு, இங்கே பாருக்கா, இந்த வீட்டை வித்துருவாங்கன்னு மட்டும் கனவுல கூட நினச்சிடாத, அந்த அந்த ஒரு விஷயம் மட்டும் நடக்கவே நடக்காது, நான் விற்கவும் விடவே மாட்டேன், நான் கையெழுத்து போட்டால் தானே இந்த வீட்டை விற்க முடியும், என்னால் கையெழுத்து போடவே முடியாதுக்கா அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டால் கங்கா இருந்துட்டு பயங்கர கோவமா கதவை படான்னு சாத்திடுறாங்க. இங்க பாருமா, இந்த வீட்டை விற்கிறது நினப்பு கூட உனக்கு வரவே கூடாது, அவ்வளவுதான் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சாரதாக்கு மண்டையே வெடிக்குது. என்னத்தை பண்ணி தொலைக்கிறதுனே தெரியல, எதுக்காக இப்படி பண்ணிட்டு இருக்காங்கன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு முழிச்சிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து குமரன் இருந்துட்டு ஃபோன் பண்றாரு. ஃபோன் பண்ண உடனே நம்ம சாரதா இருந்துட்டு அதுக்கப்புறம் என்ன, சாரதா இருந்துட்டு எடுத்து பேசுறாங்க. ஃபோனை எடுத்து பேசியிருந்தோமே, அத்தை எப்படி அத்தை இருக்கீங்க, கங்கா எப்படி இருக்கா, நல்லா இருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இங்க பாருங்க தம்பி, நல்லா இருக்கோம், நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும் தம்பி அப்படின்றாங்க. என்னத்தை பேசணும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இங்க பாருங்க தம்பி, கொடைக்கானல்ல வீடு இருக்குல்ல, அந்த வீட்டை விற்கலான்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்கோம், நீங்க என்ன சொல்றீங்க தம்பி? இங்க பாருங்க அத்தை, மாமா உங்களுக்காக பார்த்து பார்த்து அந்த ஒவ்வொரு விஷயத்தையும், அந்த வீட்டுல இருக்கிற ஒவ்வொரு விஷயம் பார்த்து பார்த்து உங்களுக்காக பண்ணியிருக்க வீடு அத்தை, எதுக்காக அந்த வீட்டை விற்கணும், எதுக்காக அவ்வளோ பண தேவை உங்களுக்கு என்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இங்க பாருங்க தம்பி, யமுனாவும் கங்காவும் தான் எங்களுக்கு பண தேவை இருக்குது, அந்த பண தேவை இருக்கிறதுனால தான் அந்த வீட்டை விற்கணும்னு ஆசைப்படுறாங்க தம்பி, நீங்க என்ன சொல்றீங்க? இங்க பாருங்க அத்தை, எவ்வளோ பண தேவை வந்தாலும் அந்த வீட்டை மட்டும் விற்கவே கூடாது அத்தை அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்டால் நம்ம காவேரி இருந்துட்டு, அதாவது சாரதா இருந்துட்டு, இங்க பாருங்க தம்பி, கங்காவை என்னால் அடக்கவே முடியல, இந்த பணத்துக்காக தானே என் புருஷன் எங்கவோ போயிட்டு வேலை பார்த்துட்டு இருக்காரு, நீ என்கிட்ட காசை கொடுத்தனா இந்த காசை என்னோட புருஷன்கிட்ட கொடுத்துட்டு நீ வீட்டுக்கு வான்னு சொல்லிடுவேன் அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட குமரன் இருந்துட்டு, இங்க பாருங்க அத்தை, எனக்கு அவ்வளோ பண தேவையெல்லாம் இல்ல அத்தை, நீங்க கங்கா சொல்றதெல்லாம் கேட்காதீங்க, காவேரி என்ன சொல்றா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், அவ வீட்டை விற்க கூடாதுன்னு இப்போ வரைக்கும் போராடிட்டு இருக்கா, ஆனா யமுனாவும் கங்காவும் வீட்டை வித்தே ஆகணும்னு ஒத்த காலில் நிக்கிறாங்க தம்பி, நான் என்ன பண்றதுன்னே எனக்கு புரியல. நான் விஜய் தம்பியும் கேட்டேன், நான் விஜய் தம்பியை கேட்டதுக்கு அவரும் வீட்டை விற்க வேண்டாம் தான் சொல்றாங்க, நீங்களும் வீட்டை விற்க வேண்டாம் தான் சொல்றீங்க, நான் என்னதான் பண்றது, அவங்க ரெண்டு பேரையும் சத்தியமா என்னால சமாளிக்கவே முடியல அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்டா நம்ம கங்கா, அதாவது யாரு குமரன் இருந்துட்டு பயங்கரமா கோபப்படுறாங்க. இங்க பாருங்க அத்தை, நான் கங்கா கிட்ட பேசி பாக்குறேன், நீங்க வீட்டை விற்கிற முடிவெல்லாம் எடுத்துறாதீங்க அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம காவேரி இருந்துட்டு பயங்கரமான கோவத்தோட உள்ள போய் உக்காடுறாங்க. நம்ம அதாவது விஜய் இருந்துட்டு, என்ன காவேரியாச்சு, எதுக்காக இப்படி கோவமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்க, கங்காக்காவும் யமுனாவும் பண்றது கொஞ்சம் கூட சரியில்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. என்ன ஆச்சு, எதுக்காக இப்படி பேசிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், நம்ம கங்காவை பத்தி அதாவது விஜய் கிட்ட சொல்றாங்க. இங்க பாருங்க, கங்காக்கா கொடைக்கானல்ல இருக்க வீட்டை வித்தே ஆகணும், எனக்கு பணம் தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டே இருக்காங்க. இதெல்லாம் கேட்டுட்டு என்னால அமைதியா இருக்கவே முடியலங்க, எனக்கு ரொம்ப கோவம் வந்து, எனக்கு அவ்வளோ பண தேவை இருக்குது, எனக்கு அந்த பணமெல்லாம் வேணும், என்னோட ஷேரை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப மனசு கஷ்டப்படுற மாதிரி பேசுறாங்க.
இதுக்கு யமுனாவும் துணை. யமுனா இருந்துட்டு இவங்க ரெண்டு பேருமே வீட்டை வித்தே ஆகணும், எனக்கு பணம் கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இவங்களை என்னால சுத்தமா புரிஞ்சுக்கவே முடியலங்க. எதுக்காக இப்படி பேசிட்டு இருக்காங்க, ஏன் இப்படி பண்றாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு சத்தியமா புரியவே இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கடுப்போடு பேசிட்டு இருக்காங்க. இங்க பாரு காவேரி, கொஞ்ச நேரம் நீ ரிலாக்ஸா இரு, கண்டிப்பா இந்த வீட்டெல்லாம் அத்தை விற்கிறதுக்கு விடவே மாட்டாங்க அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம காவேரி இருந்துட்டு, இங்க பாருங்க, அம்மாவே இந்த வீட்டை விற்கணும்னு நினைச்சாலும் கண்டிப்பா நான் இதை ஏத்துக்கவே மாட்டேங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம விஜய் வந்துட்டு ஒரு ஐடியா சொல்றாரு. இங்க பாரு காவேரி, உனக்கு ஒரு ஐடியா சொல்றேன், நீ அதை கேட்கறியா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. என்னங்க ஐடியா? இங்க பாரு காவேரி, உனக்காக அந்த வீட்டை நானே வாங்கிக்கவா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. என்னங்க சொல்றீங்க? இங்க பாரு காவேரி, யாருக்காச்சும் வித்தாதானே அது, அதாவது அவங்களுக்கு வீட்டை விற்கணும், அவங்களுக்கு பண தேவை இருக்குது, அந்த வீட்டை நம்மளே வாங்கிப்போமே, வாங்கிக்கிட்டு நம்ம அத்தைக்கான வீடுன்னு சொல்லிட்டு அதை விட்டுடுவோமே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. எனக்கு நீங்க சொல்றது சரியா வருமா என்னன்னுலாம் தெரியல, நம்ம கிட்ட அவ்வளோ காசும் இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாரு காவேரி, உனக்காக நான் எல்லாமே பண்ணுவேன், நீ ஒரு வார்த்தை ஊன் மட்டும் சொல்லு, இங்க அதை நான் முடிச்சு வச்சிடுறேன் அப்படின்றாங்க. இங்க பாருங்க, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, நான் இதை யோசிச்சுட்டு தான் சொல்லணும், என்னால இதை டக்குன்னெல்லாம் ஓகேலாம் சொல்ல முடியாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரி காவேரி, நீ பொறுமையா கூட யோசி, நீ யோசிச்சுட்டு பொறுமையா கூட பதில் சொல்லு, ஆனா நல்ல பதிலா சொல்லு அப்படின்றாங்க. சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் சரி காவேரி, டைம் ஆகுது, நீ வந்து படுத்து தூங்கு, நாளைக்கு சீக்கிரமா எழணும்ல. எதுக்குங்க சீக்கிரமா எழணும்? ஒன்றும் இல்லை, ஜாகிங் போகணும், வாக்கிங் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. சரிங்க சரி படுத்து தூங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம சாரதாக்கு தூக்கமே வரமாட்டேங்குது. அதுக்கப்புறம் என்ன, நம்ம விஜய் தம்பி கிட்ட கேட்டுட்டோம், அதாவது குமரன் தம்பி கிட்டையும் கேட்டுட்டோம். அவங்க ரெண்டு பேருமே ஒரே பதில தான் சொல்றாங்க. சரி நிவின் தம்பி கிட்டையும் கேட்கவும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாட்டி கிட்ட, அதாவது பாட்டி கிட்ட போயிட்டு, இங்க பாருங்க அத்தை, நான் நிவின் தம்பி கிட்ட இந்த விஷயத்த பத்தி பேச போறேன், அவங்களுக்கு என்ன விருப்பம் இருக்குதோ அதை பத்தி கேட்கறேன், கேட்டுட்டு அவங்க என்ன சொல்றாங்களோ அதை பத்தி நான் முடிவு எடுக்கிறேன் அப்படின்றாங்க. கரெக்டா சொன்ன சாரதா, நீ போயிட்டு கண்டிப்பா நீ அதாவது நிவின் கிட்டேயே கேட்டாகணும், குமரன் கிட்டேயும் கேட்டுட்ட, விஜய் கிட்டேயும் கேட்டுட்ட, இப்போ நிவின் கிட்டேயும் கேட்டுட்டு அவன் அந்த தம்பி என்ன வார்த்தை சொல்லுதுன்னு சொல்லிட்டு அதையும் கேட்டுட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சாரதா வந்துட்டு நிவினுக்கு கால் பண்றாங்க. கால் பண்ண உடனே நிவின் இருந்துட்டு, என்ன அத்தை ஃபோன் பண்றாங்க, என்னாச்சு, வீட்டுல ஏதாச்சும் பிரச்சனையா இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன, பதறி போயிட்டு போனை எடுக்கிறாங்க. போனை எடுத்த உடனேயே நம்ம காவேரி, அதாவது சாரதா வந்துட்டு, அத்தை சொல்லுங்க அத்தை, என்னாச்சு, ஏதாச்சும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இல்ல தம்பி, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், அதனால தான் ஃபோன் பண்ணேன், பேசலாமா, நீங்க ஃப்ரீயா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. என்னத்த பேசுறீங்க, நான் ஃப்ரீயா தான் இருக்கிறேன், நீங்க என்னன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சாரதா இருந்துட்டு அதாவது இங்க பாருங்க தம்பி, நாங்க கொடைக்கானல்ல இருக்க வீட்டை விற்கலான்னு இருக்கோம், நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. என்னத்த சொல்றீங்க, எதுக்காக இந்த வீட்டை விற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், கங்காக்கும் யமுனாக்கும் பண தேவை இருக்குதா, அதனால இந்த வீட்டை விற்று எனக்கு பணம் கொடுங்கன்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே கேட்டுட்டு இருக்காங்க. நான் விஜய் தம்பி கிட்ட கேட்டேன், இந்த வீட்டை விற்க வேண்டாம்னு தான் சொல்றாரு. குமரன் தம்பியும் வீட்டை விற்க வேண்டாம்னு தான் சொல்லிட்டு இருக்காரு. ஆனா கங்காவும் யமுனாவும் இந்த வீட்டை வித்தே ஆகணும், எனக்கு காசு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நீங்க உங்க முடிவை சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நான் முடிவு எடுத்துருவேன் தம்பி அப்படின்றாங்க. இங்க பாருங்க தம்பி, உங்ககிட்ட கேட்கறேன்னா விஜய் தம்பி கிட்டேயும் கேட்டுட்டேன், நீ குமரன் தம்பி கிட்டேயும் கேட்டுட்டேன், அதனாலதான் உங்ககிட்டயும் ஒரு வார்த்தை கேட்கறேன், உங்களோட முடிவு என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இங்க பாருங்க அத்தை, அந்த வீட்டை எதுக்காக விற்கணும், நீங்க எதுக்கு எது அவ்வளோ பண தேவை எதுக்கு, யமுனாக்கு அவ்வளோ பண தேவையெல்லாம் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. இல்ல இல்ல தம்பி, அவளுக்கு அவ்வளோ பண தேவை இருக்குன்னு தான் சொல்லிட்டு இருக்கா. உங்க உங்க அதாவது உங்க அப்படின்னு சொல்லவும் நம்ம அதாவது நிவினுக்கு இருந்துட்டு ரொம்பவே ஷாக் ஆயிடுது. சரிங்க அத்தை, நான் யோசிச்சுட்டு என்னன்னு சொல்றேன் அத்தை அப்படின்னு சொல்லிட்டு போனை வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம நிவின் இருந்துட்டு யமுனா கிட்ட போயிட்டு, இங்க பாரு யமுனா, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்றாங்க. என்ன நிவின், என்ன பேசணும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், உனக்கு எதுக்கு அவ்வளோ பண தேவை, உனக்கு ஏதாச்சும் பண தேவை இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. எதுக்கு நிவின் அப்படி கேட்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், உங்க அம்மா கிட்ட போயிட்டு நீ வீட்டை வித்து பணமெல்லாம் கேட்டியா எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இங்க பாருங்க நிவின், உங்க பிஸ்னஸ்க்காக தான் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் நம்ம நிவினுக்கு பயங்கரமா ஷாக் ஆயிடுது. இங்க பாரு இங்க பாரு யமுனா, நான் உங்ககிட்ட காசு கேட்டேனா, எனக்கு காசு இல்லை, நீ போயிட்டு உங்க அம்மா வீட்டுல வாங்கிட்டு வான்னு உங்ககிட்ட என்னைக்காவது கேட்டிருக்கேனா, எதுக்காக நீ இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்க, அந்த வீடு உங்க அப்பா எவ்வளவு கஷ்டப்பட்டு உங்களுக்காக அந்த வீட்டை பார்த்து பார்த்து கட்டியிருப்பாரு, இப்போ அந்த வீட்டை வித்து காசு வந்து உங்க வேணுமா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாரு யமுனா, நீ பண்றது கொஞ்சம் கூட சரியில்லை, நீயே அந்த வீட்டை வித்து நீயே அந்த காசை எடுத்துட்டு வந்து என்கிட்ட கொடுத்தாலும் அந்த காசு எனக்கு வேண்டாம் தான் சொல்லுவேன். எங்க அம்மாவே எனக்கு காசு கொடுக்குறேன்னாங்க, அவங்க கொடுத்தே நான் வேணான்னு சொல்லிட்டேன், நீ கொடுக்கறத நான் வாங்கணும்னு நீ நினைக்கிறியா, நான் வாங்க மாட்டேன்னு உனக்கு தெரியும், எதுக்காக இதெல்லாம் பண்ணிட்டு இருக்க, எனக்கு சத்தியமா புரியல. இங்க பாருங்க நிவின், உங்க அம்மா என்ன எவ்வளோலாம் அசிங்கப்படுத்தி பேசுறாங்க, இப்போ எதுவுமே எடுத்துட்டு வரலன்றதுக்காக தானே உங்க அம்மா அதெல்லாம் பேசுறாங்க. இப்போ நான் உங்களுக்கு இதெல்லாம் காசு, இந்த பிசினஸ்க்கு உங்களுக்கு காசை கொடுத்தேன்னா எனக்கு ஒரு மரியாதை கிடைக்கும்ல, என்னை ஏத்துப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாரு யமுனா, நான் உன்னை அதுக்காகலாம் ஏத்துக்காம, அதாவது அதுக்காகலாம் உன்னை தள்ளி வைக்கல, எனக்கு உன்னை பொண்டாட்டியா ஏத்துக்க முடியல, எனக்கு அது வரமா வரல அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்டா யமுனா இருந்துட்டு, இங்க பாருங்க நிவின், நீங்க என் கூட சேர்ந்து வாழ்வீங்கன்னா நீங்க நான் என்ன பண்ணணும் உங்களுக்கு, அதையாச்சும் சொல்லுங்க, கண்டிப்பா நான் அதை பண்றேன். இங்க பாரு யமுனா, நான் உன் கூட சேர்ந்து வாழ்வணுன்னு கொஞ்சம் கூட நான் நினைச்சு கூட பார்க்கல, நீ வந்து என் கூட வாழணும்னு நினைக்காத ப்ளீஸ், என்ன அதுல மட்டும் தள்ளவே தள்ளாத அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டா நம்ம நிவின் இருந்துட்டு, யமுனா இருந்துட்டு, இங்க பாருங்க நிவின், ப்ளீஸ் நிவின், உங்க கூட வாழணும்னு எனக்கு ஆசையா இருக்கு, நீங்க ஏன் அதை புரிஞ்சுக்கவே மாட்டீங்க, நீங்க தான் வேணும்னு சொல்லிட்டு நான் எவ்வளோ ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், ஆனா ஏன்டா கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு சொல்லிட்டு நினைக்க வச்சிடாதீங்க நிவின். நீங்க காவேரி பக்கமே தான் பேசுறீங்க, நீங்க காவேரிக்கு பக்கம் பேசுறதுனால காவேரிக்கு தான், காவேரி மேல இன்னும் லவ் போல, காவேரி மேலதான் லவ்வா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருக்கேன். என்ன அப்படியெல்லாம் நினைக்க வைக்காதீங்க நிவின், ப்ளீஸ் நிவின் அப்படின்றாங்க. இங்க பாரு யமுனா, நீ பண்றது கொஞ்சம் கூட சரியில்லை. நான் எப்படியாப்பட்டவன் எனக்கு தெரியும், காவேரி எப்படியாப்பட்டவன் காவேரிக்கு தெரியும். இப்போ விஜயும் அவளை புரிஞ்சுக்கிறாரு. நீ என்ன புரிஞ்சுக்கவே மாட்ற? என்ன கல்யாணம் பண்ணி இவ்வளோ நாள் ஆச்சு, என்ன இவ்வளோதான் நீ புரிஞ்சு வச்சுக்கிறதா? என்ன நீ இவ்வளோதான் நீ லவ் பண்ணதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் யமுனா இருந்துட்டு, இங்க பாருங்க நிவேன், நான் வீட்டை விற்று காசை உங்களுக்கு கொடுக்குறேன், காசை கொடுத்ததும் நீங்க பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாரு யமுனா, உங்ககிட்ட நான் பிஸ்னஸ்க்கு காசு கேட்டேனா, நீ இந்த மாதிரியெல்லாம் பண்ணிட்டு இருக்காத, நீ காசே எடுத்துட்டு வந்து என்கிட்ட கொடுத்தாலையும் அந்த காசை நான் வேண்டான்னு தான் சொல்லுவேன், தேவையில்லாத வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன் நான் அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட யமுனா இருந்துட்டு, இங்க பாருங்க நிவேன், இங்க பாரு யமுனா, திரும்ப திரும்ப அதுவே பேசிட்டு இருந்தேன்னா எனக்கு கோவம் வந்துடும். இங்க பாரு, உங்க அம்மாக்கு கால் பண்ணி எனக்கு அந்த பணமெல்லாம் வேண்டான்னு சொல்ற, அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம யமுனா இருந்துட்டு இந்த விஷயத்தெல்லாம் காவேரி தான் நிவின் கிட்ட சொல்லியிருப்பா, இவ பண்றதெல்லாம் கொஞ்சம் கூட சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா கோவத்தோட இருக்காங்க காவேரி மேல. அதுக்கப்புறம் என்ன நம்ம காவேரி இருந்துட்டு, அதாவது யமுனா இருந்துட்டு கங்காக்கு ஃபோன் பண்றாங்க. ஃபோன் பண்ணி, இங்க பாருங்கக்கா, இங்க பாருக்கா, காவேரி பண்றது கொஞ்சம் கூட சரியில்லைக்கா, நிவினுக்கு கால் பண்ணி விஷயத்தெல்லாம் சொல்லியிருக்காக்கா, நிவின் வந்து என்கிட்ட கத்திட்டு போறாரு. இப்போ எனக்கு நான் உங்ககிட்ட பணம் கேட்டேனா, இப்போ நான் உங்ககிட்ட பணம் கேட்டு உங்க அம்மா வீட்டுல இருந்து வாங்கிட்டு வாடின்னு உங்ககிட்ட கேட்டேனாடி அப்படின்னு சொல்லிட்டு என்ன கத்திட்டு போறாரு. இப்போ அவளுக்கு அதெல்லாம் தேவையாக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம கங்கா இருந்துட்டு, இங்க பாருடி, நீ இப்போவே நீ நிவினை கண்டிச்சு வச்சாதான் கண்டிப்பா நிவின் இருந்துட்டு அதாவது உன்கிட்ட வாழ்வாரு, இல்லைன்னா அப்புறமா காவேரி கூட ஓடி போயிட்டாருன்னா அசிங்கமா போயிடும்டி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம அதாவது யமுனா இருந்துட்டு, இங்க பாருங்கக்கா, அவங்களுக்குள்ள என்ன இருக்குன்னே என்னால இப்போ வரைக்கும் புரிஞ்சுக்கவே முடியலக்கா, எதுக்காக தான் இப்படி பண்ணிட்டு இருக்காங்கன்னு எனக்கு தெரியவே இல்லை, நான் காலையில வீட்டுக்கு வரேன்க்கா, வீட்டுக்கு வந்து அவளை வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனை வச்சிடுறாங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா காலையில, அதாவது அடுத்த நாள் காலையில வந்துட்டு நம்ம காவேரி எழுந்த உடனே அதாவது விஜய் கிட்டேயே எதுவுமே சொல்லாம வெளியே கிளம்பி போயிடுறாங்க தாத்தாவையும் பாட்டியும் பாக்கிறதுக்காக. தாத்தாவை பாட்டியை பாக்கிறதுக்காக வீட்டுக்கு போன உடனே நம்ம தாத்தா இருந்துட்டு காவேரியை பார்த்துட்டு பயங்கரமா சந்தோஷப்படுறாங்க. வா காவேரி, சீக்கிரமா சீக்கிரமா வந்துட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்க தாத்தா, விஜய் தூங்கிட்டு இருந்தாரு, அவரு தூங்கி எழுறதுக்குள்ள நான் திரும்ப போயிடணும், சொல்லுங்க தாத்தா, நீங்க வர சொல்லியிருந்தீங்களா, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இங்க பாரு காவேரி, எப்படியாவது விஜய் இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துருமா, விஜய் இல்லாத வீட்டுல எங்களால இருக்கவே முடியல, நாங்க வேணா அங்க வந்துடவா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்க தாத்தா, இவ்வளோ பெரிய வாழ்க்கையை வச்சுக்கிட்டு நீங்க அங்க வரணும்னு அவசியமே இல்லை தாத்தா, நான் கண்டிப்பா அவரை கூட்டிட்டு வந்துடுறேன். ஆனா அவரு எவ்வளவு சொன்னாலும் கேட்கவே மாட்டேங்கிறாரு. இங்க வந்தா எனக்கு மரியாதை இருக்காது, என்ன நல்லா நடத்த மாட்டீங்க, அவங்க பாட்டிக்கு சுத்தமா என் மேல அக்கறைன்றதே இல்லை, என்னென்னமோ சொல்றாரு, அதை என்னால ஏத்துக்கவே முடியல தாத்தா, நான் கண்டிப்பா அவர்கிட்ட பேசி எப்படியாவது அவரை வர வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா நம்ம அதாவது கல்யாணி இருந்துட்டு நடிச்சுட்டு தான் இருக்காங்க, விஜய் இந்த வீட்டுக்கு வரணுன்றதுக்காக நடிச்சிட்டு இருக்காங்க. நம்ம கல்யாணி நடிக்கிறத வந்து காவேரி தெரிஞ்சுப்பாங்களா மாட்டாங்களான்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோடில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.